Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி செல்வி குக்கிங் சேனலில் கேக் ரெசிபி தான் செய்ய போகிறேன். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காட்டியிருக்கிற கப்பால் தான் எல்லா பொருளுமே எடுக்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையும் அளந்துக்கோங்க. அரை கப் தயிர் ஊற்றிருக்கேன். அதில் வந்து முக்கால் கப் பால் ஊற்றிருக்கேன், ஒரு கப்புக்கும் கம்மியாக. அதுக்கப்புறம் அரை கப் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சர்க்கரை வந்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அதே கப்பில் அளந்த ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அப்புறம் உப்பு சேர்த்துக்கிறேன். இதையெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து மைதா ஆட் பண்ணிக்கலாம். காட்டியிருந்தால அதே கப்பில் ரெண்டு கப் மைதா எடுத்திருக்கேன். சலிச்சு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இதில் சேர்க்கறதுக்கு முன்னாடி எக்ஸ்பிரி ஆகாமல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு கேக்கு உப்பிக்கிட்டு வராது. இப்போ இதை சலிச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் மாவை. மைதா மாவு சேர்த்ததுக்கப்புறம் கேக்கை வந்து ரொம்ப நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதுவும் ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் கேக்கு சாஃப்டாக வராமல் போயிடும். இப்போ கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து பட்டர் ஷீட்டு இல்லை பார்ச்மெண்ட் ஷீட் வச்சுருந்தீங்கன்னா அதை அடியில் போட்டுட்டு இந்த மாவை ஊற்றிக்கலாம். என்கிட்ட அது இல்லை, அதனால் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு மைதா மாவு தூவி வச்சுருக்கேன். இப்போ இந்த டின்னில் ரெடி பண்ண பேட்டரை ஊற்றிக்கிறேன். நான் இன்றைக்கி எட்டு இன்ச்சு டின்னு எடுத்திருக்கேன். இதை ஓவனில் வச்சுக்கலாம். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ப்ரீஹீட் பண்ணிட்டேன் பத்து நிமிஷம். இப்போ நல்லா டேப் பண்ணிவிட்டு ஓவனில் வச்சுக்கலாம். இது வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஃபார்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். கால் கப் சர்க்கரை, கால் கப் தண்ணி, இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வைப்பிங் க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை கப் வைப்பிங் க்ரீமு, அதில் வந்து கால் கப் சர்க்கரை பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேக் நல்லா பேக் ஆகி வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் டின்னுலேருந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேக் நல்லா ஆறிடுச்சு. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச சுகர் சிரப், க்ரீம் எல்லாம் அப்ளை பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாம். எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ கேக்கை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன்.
உள்ளெல்லாம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இது மேலே வந்து சுகர் சிரப் வந்து நான் ஊற்றிக்கிறேன். நல்லா சாப்பிட்றப்ப மாய்ஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி சுகர் சிரப் நம்ம ஊற்றி சாப்பிட்றப்ப க்ரீம் அப்ளை பண்ணிக்கிறேன். நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக க்ரீம் அப்ளை பண்ணிட்டேன். இதில் நம்மளுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். நான் சாக்லேட்ஸ் இருந்தது, அதை வந்து இந்த மாதிரி துருவி மேலே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி மேலே டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இப்போ கேக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டு, இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மெஷர்மெண்ட்லேயே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.